Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் அரசு பணிகளுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் அரசு பணிகளுக்கு ஸோ டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, அதே போல் ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பியாக இருந்தாலும் சரி, ஆண்டு தேர்வு அட்டவணையை வந்து வெளியிடப்படுவாங்க. ஸோ இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி 2024ஆம் ஆண்டிற்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையை வெளியிட்ட நிலையில் தற்போது பார்த்திங்கன்னா டிஆர்பி எனப்படும் ஆசிரியர் தேர்வு வாரியம் 2024ஆம் ஆண்டிற்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையை பார்த்திங்கன்னா இன்னும் வெளியிடப்படவில்லை. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் அனைவருமே ஒரு கவலையான சுச்சுவேஷனில் தான் இருக்கக்கூடிய நிலையில் இருக்குது. ஸோ ஏன்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே அந்த ஆனுவல் பிளானர்ன்றது டிசம்பர் மாதம், ஸோ அந்த டிசம்பர் மாதமே வெளியிடப்படும். ஸோ தற்போது பார்த்திங்கன்னா ஜனவரியே வந்துடுச்சு. ஸோ இன்னுமே பார்த்திங்கன்னா அதற்கான அட்டவணையை இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம்ன்றது இன்னுமே வெளியிடலை. ஸோ கடந்த ஆண்டே பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டில் வெளியிடப்பட்ட டிஆர்பி தேர்வு அட்டவணையில் மொத்தம் 9 அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் அவற்றில் வெறும் 2 அறிவிப்புகள், பிஇஓ தேர்வு மற்ற பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, இந்த 2 தேர்வுக்கு மட்டுமே தான் பார்த்திங்கன்னா நடத்தப்பட்டது. ஸோ அதிலும் பிஇஓ தேர்வு மட்டும் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர் தேர்வு பிப்ரவரி மாதம் நடத்தப்படும்ன்றது வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் இதற்கான இந்த ஆனுவல் பிளானர் வெளியிட்டால் தான் பார்த்திங்கன்னா தேர்வுக்கு தயாராகிறவங்க, ஸோ எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது, ஸோ எந்த தேர்வுக்கு தயாராகுது, ஸோ என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும், ஸோ ஒவ்வொரு துறையில் எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது, தேர்வுக்கான தேதி, ஸோ இதனை பார்த்து தான் பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வுகளுக்கு ஆசிரியர்கள் வந்து தேர்வாவார்கள். ஸோ ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்திங்கன்னா அந்த டிசம்பர் மாதத்துலேயே வெளியிடப்படும். ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா அதற்கான எந்த ஒரு அறிவிப்புமே ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் இன்னும் வெளியிடப்படவில்லை. 2023ஆம் ஆண்டில் தேர்வு அட்டவணையில் இடம்பெற்றிருந்த அரசு கலை அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு, இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வு, அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு, அரசு பொறியியல் கல்வி உதவி பேராசிரியர் தேர்வு, அரசு மேல்நிலை முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, டெட்டு தேர்வுகள் ஆகிய 7 தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இன்னும் நிலுவையிலேயே இருக்கின்றன. ஸோ இது தவிர்த்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வு ஆண்டுக்கு 2 தடவை நடத்த வேண்டும். ஆனால் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு பிப்ரவரியில் டெட் தேர்வு நடத்தப்பட்டது. 2023 தேர்வு அட்டையின்படி புதிய டெட் தேர்வுக்குமே இன்னும் அறிவிப்பே வெளியிடப்படவில்லை என்றுதான் செய்தி. ஆசிரியர் பணிக்கு சேர விரும்பும் பட்டதாரிகளுக்கு விரைவில் நல்ல செய்தி கூற வேண்டும் என்றுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் தொடர்ந்து நம்முடைய சேனலில் தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. Thank you, thanks for வாட்சிங்.